ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, என் மீது நம்பிக்கை வைத்து ஒரு முறை நீ கேட்பாயானால் நீ என் முன்னால் வேண்டி நிற்கின்ற ஒரு விஷயம் வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள் உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை கொடுக்கப் போகின்றது. அம்மா சொன்ன இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள் என் குழந்தையே. இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இடையில் இருக்கின்றது. நீ நினைத்த வெற்றியினை பெறப்போகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் உனக்கு அடைய வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை நீ தேவையில்லை, அதை சில மன கசப்புகளாலும் சில தவறான விஷயங்களினாலும் இழந்து நிற்கின்றாய். நீ உன்னுடைய முயற்சியை மூலமாக செயல்படுத்தினாலும் சுற்றி இருப்பவர்கள் கொடுத்த காயங்களினால் உன்னால் அந்த விஷயத்தை அடைய முடியாமல் சென்றுவிட்டது. அதனால் இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை யாரெல்லாம் உனக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்த நினைக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு அம்மா உனக்கு பெற்று கொடுக்க விரும்புகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இது நாள் வரையிலும் அனுபவித்த சோதனைகள் எல்லாம் உனக்கு முடிந்து உனக்கு வெற்றியினை மிகவும் நெருக்கமான நாளில் கொடுக்க இந்த வராகியானவள் வந்துவிட்டேன். அப்படியானால் இன்று கண்களை மூடி நீ கனவு காணாமல் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது என்பதனை என் குழந்தையே ஒவ்வொரு நாளும் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். எப்பொழுதெல்லாம் நீ எந்த அளவிற்கு மனவேதனை அடைந்து நிற்கின்றாய் என்பதை உன்னால் உணர முடியத்தான் செய்கின்றது. அப்படி இருந்தும் அம்மா அதை ஏன் இத்தனை நாட்களும் தாமதித்தாய், இத்தனை நாட்களும் எனக்கு அதனை நீ ஏன் கொடுக்காமல் சென்றாய், இப்பொழுது வந்து வெள்ளிக்கிழமையில் தந்து விடுவேன் என்று சொல்கின்றாய். நான் உன் வாக்கினை எப்படி நம்புவது? உன் மீது எனக்கு எப்படி நம்பிக்கை வரும் என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. நீ என் மீது கொண்டிருந்த நம்பிக்கைக்கு பலன் உன் வாழ்க்கையில் உனக்கு அப்படியே கிடைக்கத்தான் போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுது எல்லாம் என்னை நினைத்து கையெடுத்து நின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கத்தான் தொடங்கி இருக்கின்றது. உணர்வுகள் பொங்கி என் குழந்தை சில நேரங்களில் என் முன்னால் கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் அம்மா அதை கண்டு கொண்டு காணாமல் விட்டு விட்டாலோ என்று நினைத்து விடாதே. ஒவ்வொரு நாளும் நீ செய்த விஷயங்கள் எல்லாம் என் முன்னால் அப்படியே நிலை பெற்று நின்று கொண்டு தான் இருக்கின்றது. ஒரு நாளும் இந்த தாயானவளை எந்த ஒரு விஷயத்தையும் நீ வேதனைப்படும் பொழுதெல்லாம் அதை கண்களில் கொள்ளாமல் அதை கணக்கில் கொள்ளாமல் இருந்தது கிடையாது. ஒரு முறை நீ இந்த தாயினுடைய அன்பினை புரிந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு உன் வாழ்க்கை கொடுத்த கஷ்டம் எதனால் என்பதனை புரிந்திருப்பாய். இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு திருப்பத்தை ஏற்படுத்தப் போகின்றேன். நீ கேட்டதை நான் உனக்கு வாழ்க்கையாக்கி கொடுக்கப் போகின்றேன். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த கஷ்டங்களை கொடுத்தவர்கள் உன் காலடியிலேயே நீ வந்து விழுந்து மன்னிப்பினை கேட்கத்தான் போகின்றார்கள். யார் வந்து என்ன சொன்னாலும் இந்த வாழ்க்கையில் நடக்க இருப்பது நடந்துதானே ஆக வேண்டும். தெய்வம் நடத்தும் பொழுது அதை தடுத்து நிறுத்துபவர்கள் யாராக இருக்க முடியும்? அம்மா, நீ தினமும் இதைதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அதிசயமும் ஆச்சரியமும் தெய்வம் இருக்கும் பொழுது ஒரு நொடியில் நடத்தி காட்டிவிட வேண்டியதுதானே. எதற்காக வேடிக்கை பார்க்கிறாய் என்று நினைக்கின்ற உன் மனதை உணர்ந்த இந்த வராகி அம்மா இன்று உனக்கு சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? நான் ஒரு நொடியில் மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியும். ஆனால் இந்த ஒரு நொடி மாற்றத்தினால் உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது? எல்லாம் முடிந்து விட்டால் மட்டும் போதுமா? சுற்றி இருப்பவர்களை பற்றி எதுவும் உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டாமா? சுற்றி நடக்கின்ற ரகசியங்களை நீ அறிந்து கொள்ள வேண்டாமா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான நேரங்களில் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப அவரவர்கள் எண்ணங்கள் மாற்றிக்கொள்ளும் பொழுது என் குழந்தை நீயோ வெள்ளந்தியாக நீ நினைப்பது மட்டும்தான் சரி என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அது மிகப்பெரிய தவறான செயல் அல்லவா? அதற்குத்தான் எல்லாவற்றிலுமே உனக்கு காலதாமதம் ஏற்படுகின்றது. என் குழந்தை, மனதில் நிம்மதி என்ற ஒன்று எப்பொழுது கிடைக்கும்? ஒரு நொடி சந்தோஷமாக இருப்பது போல தோன்றினால் அடுத்த நொடியை மனதிற்குள் வேதனை வந்து விடுகின்றது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். உன் வராகி அம்மா, நான் இந்த விஷயத்தை இப்படித்தான் முடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் அந்த விஷயம் அப்படி முடியாமல் நீண்ட நாட்கள் இழுத்து கொண்டு செல்லும் பொழுது அல்லது அதற்கு இடைஞ்சலாக யாரேனும் வரும் பொழுது அதை மனது தாங்கிக் கொள்ள முடியாமல் படபடக்கின்றது. நான் என்று தான் அமைதியாக இருக்கப் போகின்றேன், என்று தான் சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றேன், எதுவுமே அனுபவிக்காமல் இந்த வாழ்க்கையை விட்டு போய்விடுவேனோ என்றெல்லாம் உனக்கு சந்தேகம் வந்து கொண்டிருக்கின்றது. நீ புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், என் குழந்தை, நீ இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் அனுபவிக்க பிறந்த குழந்தை, சந்தோஷத்தை முழுமையாக உணர்வதற்காக பிறந்த குழந்தை. நீ சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுவிட்டாய் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கவிருந்த பல கெடுதலான விஷயங்களை கூட நல்லதாக மாறி உன் பக்கம் திருப்பி வரும். நீ அழ வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் கூட அந்த அழுகையை நிறுத்தி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொண்டு வரும். இதுவெல்லாம் உன் கைகளில் தானே இருக்கின்றது. தூரத்தில் நின்று உன்னை வேடிக்கை பார்த்தவர்கள் எல்லாம் இனி உன் அருகில் வந்து உன்னை பார்க்க வேண்டிய கட்டாயம் வரும். தூரமாக நின்று உன்னை புரளி பேசியவர்கள் எல்லாம் இனி உன்னிடத்தில் உதவியை எதிர்பார்க்கின்ற நிலை நிச்சயமாக வரும். நடக்குமா என்று நினைக்காமல் நிச்சயமாக நடந்துவிட்டது என்று நீ முழுமையாக நம்பு. என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் சிலர் முகங்கள் மிக விரைவாக தெரிந்து விடுவதில்லை. கண் முன்னே அவர்களை தவறினை செய்தாலும் கூட உன் மனது அதனை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் அவர்களை நீ கெட்டவர்களாக நினைத்து விட்டால் நாளை உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற அத்தனை கஷ்டங்களிலும் உனக்கு யாருமே துணை இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கின்றாய். இது போன்ற சூழ்நிலைகளில் உன்னோடு உடன் இருக்க வேண்டிய அவசியம் யாரும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். அதிலும் இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் உனக்கு உதவி செய்வதனால் எதுவுமே கிடைக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு முறை அல்ல, பல முறை நான் உனக்கு இந்த விஷயத்தை பற்றி எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன். அவர்கள் யாருமே இப்பொழுது உன் அருகில் நிச்சயமாக இல்லை. எல்லோருமே விலகி நின்று தான் உன் வாழ்க்கையை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கூட உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நல்ல மனதும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றது. அந்த நல்ல மனது கொண்டவர்களை உன்னுடைய வாழ்க்கையில் உன் கரம் பற்றி கொண்டு, உன் தீய எண்ணங்கள் கொண்டவர்களை வாழ்க்கையை விட்டு விலக்கி வைத்துவிட்டு என் குழந்தை நீ மன நிம்மதியோடு இருக்க பழகு.
நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயம், நீ கேட்காத விஷயம் எது உனக்கு சரி என்று எதுவெல்லாம் எனக்கு தோன்றுகிறதோ அவை எல்லாவற்றையுமே நான் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றி காட்டுகின்றேன். நல்லதை நான் நடத்தி கொடுக்கின்றேன். உனக்கு இனி எல்லாமே வெற்றியை மட்டுமே கொடுக்கப் போகின்றேன். வெற்றிகரமான நாளில் என்னை நீ சந்தித்த நிச்சயமாக வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உணர்வாய். அது எந்த நேரத்தில் எப்படி நடக்கும் என்பதனை உன் வராகி அம்மா உனக்கு சொல்லித் தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. உன்னுடைய கெட்ட நேரங்கள் முடிந்து நல்ல நேரங்கள் ஆரம்பமாக போகிறது. உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் முடிவடைந்து தவிடு பொடியாகி உன்னுடைய சந்தோஷ காலம் நிம்மதியாக இனிதே தொடங்கப் போகின்றது. ஆகவே நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.